நண்பர்களே, செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி லண்டனில் இப்பொழுது மாலை நேரம் நான்கு மணி. நேற்று இங்கே ஹீத்ரோ விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ஹீத்ரோ விமான நிலையம் மூடப்பட்டது. இருபது பேர் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பாதகமான பொருள் என்ன தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் இருபது பேர் வரை மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டதற்கு நச்சு பொருள் ஏதாவது தூவப்பட்டதா என்கின்றதான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. நேற்று முன்தினம் மூன்று மணிக்கு இங்கே எல்லா மொபைல் போன்களிலும் எமர்ஜென்சி அலாம் வைக்கப்பட்டது. அது எல்லா மொபைல் போன்களிலும் அடித்தது. இப்ப எமர்ஜென்சிக்கு எவ்வாறு தயாராகுவது இந்த மக்கள்? அதாவது ஏவுகணை தாக்குதல்கள் அல்லது நச்சு பொருள் தூவல்கள் ஏதாவது நடைபெற்றால் அல்லது ஏவப்பட்டால் அல்லது தூவப்பட்டால் எவ்வாறு நாம் தப்பிக்கொள்வது என்பது தொடர்பாக லண்டனில் ஒரு பெரிய அலர்ட் ஒன்று விடுக்கப்பட்டது, அரசாங்கத்தால் விடுக்கப்பட்டது. இப்ப இவ்வாறான ஒரு பதட்டமான சூழ்நிலையில் ஹீத்ரோ விமான நிலையம் டெர்மினல் போவில் நேற்று மாலை ஐந்து மணி ஒரு நிமிடத்திற்கு இந்த நச்சு பொருள் பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்தது. விமான விமானங்கள் எல்லாம் தடைப்பட்டது, நிறுத்தப்பட்டது. விமானம் எதுவும் டிபார்ச்சர் ஆகவில்லை, அரைவல் ஆகவில்லை. டெர்மினல் போவ்ல மட்டும், ஏனைய டெர்மினல்கள் ஓகே. ஆகவே இது என்ன விஷயம் என்பது தொடர்பாக தற்பொழுதும் மெட்ரோபாலிட்டன் போலீசார் ரகசியம் காக்கிறார்கள், இன்னும் தேடிக்கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். விமான நிலையத்தில் அபாயகரமான பொருள் இருந்து அது ஒரு பவுடராகவோ அல்லது மூச்சு திணறல் ஏற்படுத்தக்கூடியதாகவோ அது இருந்தது என்று மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, கடந்த வாரம் நான் ஒரு செய்தி போட்டிருந்தேன். ஈரான் ஸ்லீப்பர் செல்ஸ் இங்கே இருக்கிறார்கள், இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தீவிரவாத செயல்களில் ஈடுபடக்கூடும் என்று மெட்ரோபாலிட்டன் போலீசார் அறிவித்திருந்தார்கள். இது மக்களை அச்சப்படுத்துவதற்காகவா அல்லது என்ன விஷயம் என்று இன்னும் வெளிப்படையாக தெரியவில்லை. இப்பொழுது ஊடகவியலாளர்கள் உள்ளே புகுந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள், இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசம் ஜேர்னலிஸ்ட் வந்து தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக இது வெளியில் வரும், அது எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. விமான நிலையத்தில் அபாயகரமான பொருள் ஒன்று இருந்தது, அதனால் இருபது பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. உடனடியாக ஆம்புலன்ஸ் அவசர சேவைகள் திங்கட்கிழமை மாலை ஐந்து ஒன்றுக்கு இந்த பிரச்சனை வெளியில் வந்தது, இந்த சம்பவம் வெளியில் வந்தது. உடனடியாக டெர்மினல் போர் செக்இன் பகுதியை மூடிவிட்டு எல்லோரையும் வெளியில் எடுத்து விட்டார்கள். வெளியில மக்கள் தடுமாறிக் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட இருபது பேர் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள் என்று லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை தெரிவிக்கிறது. தீயணைப்பு படையும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அவசரகால சேவைகளை மேற்கொண்டது. ஆனால் யாருக்கும் உயிருக்கு ஆபத்தான நிலைமை இல்லை என்று மெட்ரோபாலிட்டன் போலீசார் தெரிவிக்கின்றார்கள். அதிகாரிகள் அந்த பகுதியில் முழுமையான சோதனை நடத்தினார்கள்.
எல்லோரும் வெள்ளை உடை அணிந்து அந்த ரசாயன சோதனை நடத்து நடத்துகின்றவர்கள் வந்தார்கள். எந்த பொருளின் தடயமும் கிடைக்கவில்லை என்று கூறுகின்றார்கள். ஆனால் எப்படி இந்த மூச்சு திணறல் ஏற்பட்டது, இது தீவிரவாதிகளின் தாக்குதலா என்ற கோணத்திலும் இங்கே இப்பொழுது விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை செய்தி தொடர்பாளர் சொல்லும் பொழுது ஒருவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதாகவும் இருபத்தி ஓரு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்ததாகவும் சொன்னார்கள். மற்றவருக்கு சாதாரண மூச்சு திணறல் தான் என்று சொன்னார்கள். ஆனால் இது இது சாதாரணமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. இரவு எட்டு மணிக்கு பின்னர் எக்ஸ் தளத்திலே விமான நிலையம் தெரிவித்தது, டெர்மினல் போர் மீண்டும் திறக்கப்பட்டிருக்கிறது. அவசர சேவைகள் இந்த விடயங்களை உறுதிப்படுத்தின. அனைத்து விமானங்களும் இரவு எட்டு மணிக்கு டிபார்ச்சர், இங்கிருந்து வெளியேறிய விமானங்கள் வெளியேறக்கூடிய விமானங்கள் வெளியேறின, வரக்கூடிய விமானங்கள் வந்தன என்று டெர்மினல் போர் சொல்கிறது. ஆனால் இது ஒரு மர்மமாகவே இவர்கள் வைத்திருக்கின்றார்கள். அதை நீண்ட காலத்திற்கு மர்மமாக வைத்திருக்க முடியாது. இடையூறுகளுக்கு தாங்கள் மிகவும் வருந்துகிறோம் என்று டெர்மினல் போர் நிர்வாகம் சொல்கின்றது. பயணிகள் மற்றும் சக ஊழியர்களின் பாதுகாப்பு தான் எங்களுக்கு முதன்மையான முன்னுரிமை என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். நேற்று மாலை விமானம் குறித்த சமீபத்திய தகவல்களை பிரயாணிகள் சரிபார்க்குமாறு சொன்னார்கள். இரவிரவாக விமான நிலையம் தொடர்ச்சியாக இயங்கியது. மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. டெர்மினல் போர் வந்து ஆஹ் லட்சக்கணக்கான ஹீத்ரோ விமானம் லட்சக்கணக்கான பயணிகளை உள் எடுக்கக்கூடியது, வெளியிலே போகக்கூடிய பயணிகள் பயணிக்கக்கூடிய விமான நிலையம். இதில் இவ்வாறான ஒரு பிரச்சனை என்றால் அது டூரிசத்தை பாதிக்கும், மக்களை பாதிக்கும், ஏர்லைன்ஸ்களை பாதிக்கும், பொதுமக்கள் தான் இதுக்கெல்லாம் விலை கொடுக்க வேண்டிய ஒரு நிலைமை வரும். இரவு எட்டு மணிக்கு பிறகு இந்த சம்பவத்திற்கு தீயணைப்பு வீரர்கள் சொன்னார்கள், ஓகே இப்பொழுது சரி, எல்லோரும் உள்ளே சென்று நீங்கள் செக்இன் பண்ணலாம், அது மட்டுமல்ல நீங்கள் வந்து பாதுகாப்பாக பயணம் செய்யலாம் என்று கூறியது. எக்ஸ் பதிவிலே ஹீத்ரோ ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவத்திற்கு படைப்பிரிவு முழுமையாக செக் பண்ணியாச்சு, நீங்கள் இந்த இந்த விஷயம் விசாரணையில இருக்கிறது, என்ன காரணம் என்று உடனடியாக தெரியவில்லை, ஆனால் விமான நிலையம் திறக்கக்கூடியதாக இருக்கும் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். திங்கட்கிழமை மாலை இங்க பார்த்தோம்னா ஹவுன்ஸ்லோவில் உள்ள விமான நிலையத்திற்கு சிறப்பு குழுக்கள் அனுப்பப்பட்டன, அவசர சேவை குழுக்கள் அனுப்பப்பட்டன, ஆஹ் மற்றது தீயணைப்பு படை வீரர்கள் அனுப்பப்பட்டார்கள், ஆம்புலன்ஸ்கள் நிறைந்திருந்தன, எல்லா இடங்களிலும் மக்கள் பதறிக்கொண்டிருந்தார்கள். ஆகவே அவசர சேவை சம்பவம் குறித்து விசாரணை நடத்தும் பொழுது பயணிகள் முனையம் டெர்மினல் போவுக்கு பயணிக்க வேண்டாம் என்று விமான நிலையம் நேற்று அறிவித்தது. சமூக ஊடகங்களில் காணொளிகளில் அவசர சேவைகள், முகமூடிகள் மற்றும் சூட்கேஸ்களை அணிந்திருந்த சேவையாளர்கள் தேடிக்கொண்டிருந்தார்கள். எல்லா இடங்களையும் தரோவாக தேடிக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு தண்ணீர் மற்றும் இந்த ஃபொயில் போர்வைகள் வழங்கினார். ஏன்னா இப்ப குளிர்காலம் வந்துடுது, ஃபொயில் போர்வைகளை அவர்கள் வழங்கியிருந்தார்கள் ஊழியர்கள். சம்பவ இடத்தை மதிப்பிடுவதற்காக இங்கே ஃபெல்தம், ஹீத்ரோ, வெம்பிளி மற்றும் சுற்றியுள்ள தீயணைப்பு நிலையங்களிலிருந்து எல் எஃப் பி குழுவினரை அனுப்பியிருக்கின்றார்கள். முன்னெச்சரிக்கையாக அவர்கள் விமான நிலையத்தின் ஒரு பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்றினார்கள். ரயில் சேவைகள் நிறுத்தப்பட்டன. ஹீத்ரோ எக்ஸ்பிரஸ் சேவைகளும் தாமதமாகிவிட்டன. போக்குவரத்து செயலாளர் ஹைட்டி அலெக்சாண்டர் குறிப்பிடும் பொழுது சம்பவ இடத்திலிருந்து விமான நிலையத்திலிருந்தும் மிகவும் பரபரப்பான ஒரு சூழ்நிலையில் பொறுமையாக இருங்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இன்று இப்பொழுது இருக்கின்ற செய்தி என்ன? அந்த நச்சு பொடி தூவப்பட்டதா, தீவிரவாத தாக்குதலா இது என்று தற்பொழுது தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். அநேகமாக இன்று அந்த விஷயங்கள் வெளியில் வந்துவிடும். ஆகவே அவர்கள் மூச்சு திணறலால் மட்டும்தான் பாதிக்கப்பட்டார்களா? அவர்கள் இப்பொழுது செக் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள், வேறு ஏதாவது உடலில் மாற்றங்கள் இருக்கின்றனவா, இது இதன் மூலமாக உயிருக்கு ஆபத்து வருமா என்கின்ற, எதிர்காலத்தில் உயிருக்கு ஆபத்து வருமா என்கின்ற ஒரு கேள்வியும் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இரவு எட்டு மணிக்கு பிறகு டெர்மினல் போர் மீண்டும் திறக்க பாதுகாப்பானது என்று அறிவிக்கப்பட்டது. விமான நிலைய செய்தி தொடர்பாளர் அதனை அறிவித்தார். அதற்கு பிறகு விமானங்கள் தொடர்ச்சியாக பறந்தன. மட்டுமல்ல, வெளியிலிருந்தும் விமானங்கள் இங்கே வந்தன. ஆகவே இது இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. மக்கள் பயந்து போயிருக்கிறார்கள். இப்ப விமான நிலையத்திற்கு போவதா, அங்கு ஏதாவது தாக்குதல் நடக்குமா, தாங் தங்களுக்கு என்ன ஆகும் என்று அவர்கள் பயந்து கொண்டிருக்கின்றார்கள். போல் ஸ்காட் என்கின்ற ஒரு பயணி இலங்கைக்கு வர இருந்தவர். அவர் நேரில் பார்த்த சாட்சியாக பல விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருந்தார். அப்பொழுதுதான் அவர் செக்இன் செய்திருக்கிறார். ஆனால் உடனடியாக செக்இன் பண்ற இடத்திலிருந்து வெளியில போங்கோ, பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு ஆக நீங்க வெளியில போங்கோ என்று அவருக்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. போல் ஸ்காட் வந்து ஒரு வர்த்தகர். அவர் இலங்கைக்கு வருவதற்காகத்தான் அங்கு சென்றிருக்கின்றார். புறப்படும் மண்டபத்திலிருந்து அனைவரும் வெளியேற்றப்பட்டார்கள். பயணிகள் முனைய கட்டடத்திலிருந்து நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் அழைத்து செல்லப்பட்டார்கள். எல்லோரும் டிபார்ச்சர் பகுதியிலிருந்து வெளியில அழைத்து வரப்பட்டார்கள். எல்லா எல்லா இடங்களிலும் மூடி கட்டியிருந்தார்கள். வெள்ளை உடையில் பலர் சம்பவ இடத்திற்கு வந்தார்கள் என்றால் அந்த ரசாயன பொருட்களை தேடுகின்ற குழு வந்தது. ஒலிபெருக்கியுடன் கூடிய ஒருவர் இது ஒரு சிறப்பு குழு என்று தெரிவித்ததாக ஸ்காட் தெரிவித்திருக்கின்றார். இப்ப மக்கள் பதட்டமாக இருந்தார்கள். ஆனா என்ன நடக்கிறது என்று தெரியாம இருந்துச்சு, கொஞ்சம் குழப்பமாக இருந்தது. ஆகவே வணிக நிமித்தமாக இலங்கைக்கு பறக்க திட்டமிட்டிருந்த திரு ஸ்காட் அங்க வெப்பநிலை குறைந்து வருவதால் மக்கள் பொயில் போர்வைகளை போர்த்தி கொண்டிருந்தார்கள். இங்கே விமான சேவை பணியாளர்கள் அந்த பொயில் போர்வைகளை கொடுத்தார்கள் என்று ஸ்காட் நேரில் பார்த்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இன்று அல்லது நாளை முழுமையான தகவல்கள் வரும் பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.